ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ரெண்டு சாமுவேல் எழுதின புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உன் ராஜாசனம் என்றைக்கும் நிலை பெற்றிருக்கும் என்கிறார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, பக்தனாகிய தாவீதை குறித்து வேதம் சொல்லும் பொழுது அவருடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனிதன் என்று சொல்லி, ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி அவர் வாழ்ந்தபடியினால அவருடைய வாழ்க்கையில மோசமான சூழ்நிலைகளை சந்திக்கும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, மகனே நீ பயப்படாதே, என் கிருபை எப்பொழுதும் உன்னை விட்டு விலகுவது இல்லை, உன் வீடும் உன் ராஜ்யமும் என்றென்றைக்கும் உனக்கு முன்பாக ஸ்திரப்பட்டிருக்கும், உனக்கென்று கொடுத்திருக்கிற அந்த ராஜாசனம் எப்பொழுதும் அது நிலை பெற்றிருக்கும் என்று சொல்லி நீங்களும் நானும் கூட ஆண்டவருடைய இருதயத்திற்கு ஏற்றபடி நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அவருடைய மாறாத கிருபைக்குள்ளாக நம்மை வைத்து நடத்துகிறது மாத்திரம் அல்ல, நாம் சம்பாதித்தவைகள், நமக்காக கொடுக்கப்பட்டவைகள் எப்பொழுதும் நாம் வாழும் நாட்களிலே இந்த உலகத்தில் நிலைத்து நிற்கும்படி, நம் அனுபவிக்கும்படி தேவன் எல்லா விதமான அனுக்கிரகங்களையும் செய்து நம்மை ஆசிர்வதித்து நடத்துவார். God bless you.